இப்போ டேரக்டர் சொன்னாரு, உங்க தாத்தா வச்சு படம் எடுக்க முடியல, ஸோ உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன். ஸோ எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? படம் நல்லா இருந்தோம் தேட்டர்ல கூட்டம் வர மாதிரி என்ன காரணம் நினைக்கிறீங்க?
சார் அது
இல்ல மக்களுங்க எல்லாமே ஓடிடிலே பார்க்க முடிவு பண்ணிட்டாங்களா, தேட்டர்ல வரது கம்மி பண்ணிட்டாங்க? வணக்கம் சார், மீண்டும் ஒரு படம் கொண்டு வந்திருக்கீங்க.
வணக்கம் சார்.
டூன்னு ஒரு படம் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி. இப்போ வந்து ஒரு புது படம் வானரன் படம் கொண்டு வந்திருக்கீங்க மிஸ்டர் ஸ்ரீராம் சார். ஸோ அந்த படத்தை பத்தி சொல்லுங்க, அந்த படத்துல என்னென்ன விசேஷங்கள் பத்தி சொல்லுங்க சார்.
முதல்ல வந்து உங்களுக்கு ஒரு நன்றி யூடியூப் சேனலுக்கு. வானரன் இது வந்து என்ன மாதிரி ஒரு கதை அப்படின்னா, நம்ம வந்து நிறைய ஸ்ட்ரீட்ல, கோயில்கள்ல, நம்ம வீட்டு எல்லாம் பார்த்துருப்போம், அனுமான் வேஷம் போட்டு போவாங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு பகல் வேஷம்னு ஒரு கலை. அந்த கலை வந்து ஆந்திரால இருந்து அதுல இருந்து இங்க வந்த தமிழ்நாட்டுக்கு வந்த ஒருத்தரை பத்தி தான் நம்ம சொல்ல போறோம். இது ஒரு கலை தான். ஆஹ் அந்த மாதிரி அனுமான் வேஷம் போட்டுட்டு வர ஒரு கேரக்டர் நம்ம ஹீரோ பண்ணியிருக்காரு. ஆஹ் அந்த மாதிரி வேஷம் போட்டு ஒரு கலை தான் வந்து ஹீரோ பண்ணியிருக்காரு. ஆஹ் ஆனா என்ன அப்படின்னா, நம்ம இது ஒரு பக்தி படமாவோ இல்ல வந்து ஒரு பர்டிகுலர் ரிலீஜியன் சொல்ற படமாவோ இது கிடையாது. இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் the film தான் இது. இந்த படத்துல நம்ம முழுசா சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கும் அவருடைய ஒரு டாக்டருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தி தான் நம்ம சொல்ல போறோம். இது வந்து ஒரு பக்க கமர்ஷியல் படம் தான் இது. ஆஹ் இதுல வந்து நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. லொள்ளு சபா ஜீவா, தீபா சங்கர், லொள்ளு சபா உதயா, ஆதேஷ் பாலா, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மியூசிக் வந்து ஷாஜகான், எடிட்டிங் வித்து ஜீவா, கேமரா வந்து நிரஞ்சந்தர், ஆரஞ்சு பிக்சர்ஸ் சார்பா ராஜேஷ் பத்மநாபன், சுஜாதா ராஜேஷ் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. Executive producer Padmanabhan. So இதுல பாத்தீங்க அப்படின்னா, நான் ஒரு இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன், ஆறு புக்ஸ் எழுதியிருக்கேன். இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிம்ல பண்ண அத்தனை பேருமே நான் வந்து அப்படியே மூவிக்கு கூட்டு வரேன். ஏன்னா என்னோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் யார் யார் துணையா இருந்தாங்களோ, சப்போர்ட்டா இருந்தாங்களோ, அதே டைம் வந்து ஃபியூச்சர் ஃபிலிம் வரணும் அப்படிங்கிறது அந்த ஒரு ஆசை தான். ஸோ எல்லாருமே அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து நல்லா பண்ணி
சார், இப்போ நீங்க இயக்குனர் திருமுருகனுடைய உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவரோட சாயல் அந்த படத்துல இருக்குமா, இல்லை உங்களுக்கு தனி தனிப்பட்ட முறையில் சாயல் அந்த படம் பண்ணியிருக்கீங்களா சார்?
கண்டிப்பா அந்த சாயல் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி பாண்டிங் ஸ்கிரிப்ட் தான் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ நான் அவர் கூட இருந்து ஒரு ரெண்டு படம், அவர் பண்ண ரெண்டு படத்தையும் நான் கூட இருந்திருக்கேன். ஸோ நமக்கு வந்து அது நம்மள அறியாமலே அந்த ஒரு ஃபேமிலி பாண்டிங் வந்து உள்ள இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ஃபாதர் அண்ட் டாட்டர் அப்படிங்கும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு படங்கள் எடுக்கும்போது நம்ம ரொம்ப கற்பனையான சீன்ஸ், பயங்கரமான சீன்ஸ் எல்லாம் யோசிக்க தேவையே இல்லை. அன்றாட நம்ம லைஃப்ல நடக்கிற ஒரு சீன்ஸ் நம்ம எடுத்து வச்சாலே போதும். ஸோ எனக்கு அந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போது பெட்டர்மெண்ட் சீன்ஸ் தான் தேவைப்படுதே தவிர ரொம்ப நேரம் யோசிச்சு பிரம்மாண்டமா சீன் வைக்கணும் அந்த அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கான சீன்ஸே எனக்கு தோணலை. ரியல் லைஃப் சீன்ஸ் தான் தோணும். இதெல்லாம் நான் எங்க கத்துக்கிட்டேன்னா திருமுருகன் சார் இருக்கும்போது கத்துக்கிட்டேன். அதை தாண்டி எனக்கு வந்து பாக்யராஜ் சார் வந்து ஒரு பயங்கர ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காரு. ஒரு மானசீக குருன்னே சொல்லலாம். ஸோ அவரோட டச் இந்த படத்துல எனக்கு இருக்கும். ஏன்னா அந்த அந்த ஒரு ஃபேமிலி விஷயங்கள், அந்த சுவாரஸ்யமான விஷயம் சொல்றது. ஸோ இந்த ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான்.
ஸோ உங்க படத்தோட கதாநாயகன் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. ஸோ அவரை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு நிறைய தெரிய வரும். ஸோ அவரை பற்றி ஒரு அறிமுகம் தேவையில்லை, பட் இருந்தாலும் இந்த படத்தில் அவரோட கேரக்டர் என்ன, அப்புறம் வந்து நம்ம ரவுடி பேபி வர்ஷினியோடைய கேரக்டர் என்ன, ஸோ நீங்கள் கொஞ்சம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம் நல்லா இருக்கும் சார்.
ஃபர்ஸ்ட் bijesh சார் பத்தி சொல்லணும் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் பிலிம்குள்ள வரும்போது எனக்கு ஒரு ஆசை இருந்தது, எல்லாத்துக்கும் இருக்கிற ஆசை. எனக்கு என்னன்னா Nagesh சார் வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணணும். அது வந்து கேரக்டர் அப்போ நான் டூ தௌசண்ட் நைன்ல வரும்போதெல்லாம் ஆல்மோஸ்ட் அவருக்கு ஏஜ் ஆயிடுச்சு. சரி, தாத்தா கேரக்டரா இருந்தா கூட பரவாயில்ல, Nagesh சார் வச்சு நம்ம ஒரு படமா டைரக்ட் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. அவர் இறந்த அன்னைக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதேன். அது அது எனக்கு தெரியல, இந்த மாதிரி அவருடைய பேரனே வந்து எனக்கு ஃபுல் படம் பண்ணுவாங்க எனக்கு அப்ப தெரியாது. ஆனா ரொம்ப அழுதேன், அவரை மிஸ் பண்ணிட்டோமே, அவரை நம்ம யூஸ் பண்ணலையே அப்படின்னு. இந்த படம் பண்ணும்போது அந்த பிளான்லாம் கிடையாது. ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் வேற ஒரு சாய்ஸ் தான் ஃபர்ஸ்ட் போனோம், அது நடக்கல. வேற ஒரு ஃப்ரெண்டு மூலமா இந்த மாதிரி வந்து விஜய் சார் ஒரு ஐடியா கிடைச்சது. இமிடியட்டா நான் என்ன பண்ணேன், ஃபேஸ்புக்ல அவருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பேசணும்னா உடனே ஃபோன் லைன்ல வந்தாரு, கதை சொன்னேன். இதுல என்ன பியூட்டின்னா, அவர் ஃபர்ஸ்ட் சொன்ன ஒரு வார்த்தையை என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க தாத்தா பெரிய அனுமான் பக்தர் அப்படின்னாரு. தாத்தாவோட பிளெஸிங்ஸ் தான் இந்த கதை நீங்க என்கிட்ட கொண்டு வந்தது அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதுக்கப்புறம் ஃபுல் கதையும் வீட்டுக்கு போயிட்டு நரேட் பண்ணேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் என்னைக்கு நான் கதை சொன்னா அதுக்கு அடுத்த ஒரு நாலு நாளே பவுண்டட் கொடுத்துட்டாங்க. அன்னையிலிருந்து அவர் ஃபுல்லா ரெடி ஆகி ஷூட்டிங் வரும்போது ரொம்ப கரெக்டா சின்சியரா ரொம்ப கரெக்டா வந்தார். எல்லா டைலாக்ஸும் த்ரூஅவுட்டா அவருக்கு தெரியும். மத்தியானம் இல்லை நைட்டு எப்போ நீங்க எடுத்து கேட்டா கூட டைலாக்ஸ் தான் அவர் சொல்லிடுவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு டெடிகேஷன் நான் தான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி நம்ம வர்ஷு வர்ஷு வந்து வேற சாய்ஸே கிடையாது. வர்ஷுக்கு வந்து நிறைய அந்த ஃபேஸ்புக்ஸ் எல்லாம் பாட்டு வந்துட்டே இருக்கும். பெரிய ஒரு பாடகி, பாட்டு வந்துகிட்டே இருக்கும், பார்த்துருக்கேன். அப்ப எனக்கு நான் இந்த மாதிரி குழந்தை வே ஒரு கேரக்டருக்கு நடிக்க வேணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஏஜென்ட் மூலமா எனக்கு ஒரு போட்டோ வந்தது. பார்த்தோன்னே டிக் பண்ணிட்டேன், எனக்கு இந்த பாப்பா தான் வேணும், கரெக்டா இருக்கும் அப்படின்னு. படத்துலையும் பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க. ஆஹ் ஒரு beautiful father and daughter relationship வந்து சொல்லியிருக்கோம் அந்த படத்துல. ஸோ அதுக்கு வந்து ஈடு கொடுத்து வருஷம் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க.
சார் bijesh சார், உங்களுக்கான கேள்வி. இப்போ நீங்கள் பொதுவாக நம்ம தாத்தாவை பற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர், அது இல்லாமல் க நகைச்சுவையில் வந்து அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை அந்த அந்த காலகட்டத்தில். ஸோ நீங்கள் எப்படி ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இல்லை தாத்தா மாதிரியே அதே நகைச்சுவை குணச்சித்திர நடிக்கிற மாதிரி அந்த மாதிரி கேரக்டரா நீங்கள்?
ஆமா, நம்ம வந்து தாத்தா சைட்ல வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் நம்ம வர பிளான் பண்ணிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கேரக்டர்ஸ் பிடிக்கும்.
ஓகே.
நான் ஒரு ரைட்டரா தான் இருந்தேன். ஆக்டிங் வரதுக்கு முன்னாடி, சர்வீஸ் வரதுக்கு முன்னாடி கூட நான் ரைட்டரா தான் இருந்தேன். ஸோ நாவல் ரைட்டிங், ஸோ அதுலயும் கதைகள் கேரக்டர்ஸ்ல இருந்து எனக்கு கேரக்டர்ஸ் பிடிச்சி போச்சு. ஸோ தாத்தா படங்கள்லாம் பார்க்கும்போது அப்புறம் மற்றவங்க சொல்லும் போது எனக்கு இன்னும் கேரக்டர்ஸ் பிடிச்சி போச்சு. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம கேரக்டர் ஆர்டிஸ்டா தான் நம்ம வர பார்க்குறோம். இந்த படத்துல இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் ரோல் கிடைச்சிருக்கு. ஸோ
இல்லை, உங்களை பார்க்கறதே ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாதிரி தான் இருக்கீங்க. ஸோ உங்க ஃபேமிலியில இருந்து யாருன்னா இப்போ நீங்க ஒரு ஆக்ஷன் ஹீரோ வர்றது ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா, இல்லை அது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
நம்ம நம்ம வந்து ஒரு ஆக்டர். ஸோ அது எந்த ரோல் இருந்தாலும் நம்ம பண்றதுக்கு நம்ம கான்பிடன்ட்.
ம் ஓகே.
நம்ம தகுந்தாப்புல நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி நம்ம வர்றதுக்கு ரெடி. ஸோ அது ஆர்டிஸ்டோட டியூட்டி. கேரக்டருக்கு ஒரு படத்துக்கு ஒரு கதைக்கு நம்ம இது பண்ண முடியாது பண்ணக்கூடாதுன்னு சொல்றது ஆக்டர். ஸோ நம்ம எல்லாமே பண்றதுக்கு ரெடி. அது hero, villain, comedy, anything anything தாத்தாவோட ஆசீர்வாதத்தோட பண்றதுக்கு ஒரு பெருமை தான் அது.
இப் இப்போ டேரக்டர் சொன்னாரு உங்க தாத்தா வச்சு படம் எடுக்க முடியல, ஸோ உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. ஸோ எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
எனக்கு அது ஃபர்ஸ்ட் ரொம்ப பெரிய பெருமை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஹனுமான் பக்து தான் என் தாத்தாவோட நிறைய ஹனுமான் கோயில்லாம் போய் ஜாப் பண்ணிக்கிறாரு அவரு. இந்த மாதிரி அந்த ஹனுமான் படமே இல்லை, இது ஹனுமான் பகல் வேஷம் போடுற கேரக்டர் படம்.
ம்
சோ அந்த பகல் வேஷ கேரக்டர் வந்தாலும் அந்த ஹனுமான் கனெக்ஷன் வந்துருச்சு அங்க, தாத்தாவோட கனெக்ஷன், அவர் பிளெஸிங் கொடுக்குற மாதிரி. அப்புறம் அந்த அவரும் நிறைய சாதாரண மக்களோட கதைகள், அவங்களோட படுற கஷ்டங்கள் சொல்லுவாங்க தாத்தா அவர் நிறைய படத்துல. அந்த எதிர்நீச்சல்ல இருந்து எல்லாமே அந்த சாதாரண மனிதன் என்ன கஷ்டப்படுறான், அது இந்த படத்துல எனக்கு ஒரு இந்த கேரக்டர் மூலியமா அந்த ஒரு பகல் வேஷம் போடுற ஒருத்தர் எப்படி கஷ்டப்படுறாரு, அவரோட டாட்டர் அவரோட எப்படி இருக்கிறாங்க, அதெல்லாம் ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரோல் பண்றது ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய பெருமை. நெக்ஸ்ட் வந்து தாத்தா ஆசீர்வாதத்தோட பண்றது எனக்கு இன்னும் பெரிய.
ஸோ இந்த படத்துல உங்க தாத்தாவை பார்க்க முடியுமா? Nagesh சாரை பார்க்க முடியுமா?
எஸ், கொஞ்சம் லைட்டா அப்பா லைட்டா பாப்பீங்க, தாத்தா லைட்டா பாப்பீங்க, ஆனா அந்த கேரக்டரை பார்த்தா எனக்கு ஹாப்பி.
கொஞ்சம் லைட்டா பார்க்கலாம். சார் டேரக்டர் சார் உங்ககிட்ட. ஸோ இப்போ இந்த படத்தோட ஹீரோயினை பத்தி சொல்லுங்க சார். இந்த பா இந்த படத்துல எத்தனை பாடல்கள் வருது, யார் மியூசிக் சார்?
ஹீரோயின் வந்து அக்ஷயான்னு பொண்ணு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆக்சுவலாக அவங்க இப்போ காலேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பண்ணும்போது நமக்கு போட்டோஸ் எல்லாம் வரும்போது ஒரு போட்டோஸ் பார்க்கும்போது நம்ம ஊர் சாயல் அந்த முகம் இருந்தது. எனக்கு பாம்பே அந்த இதெல்லாம் போகணுமே இல்லை, நம்ம முகம் சாயல். ஏன்னா அது ஒரு ஒயிலாட்டம் கேரக்டர் மாதிரி ஒரு ஒரு கேரக்டர். பார்த்தா அந்த பொண்ணு கரெக்டாக இருந்தது. பேசுனா ஆடிஷன் வச்சு அந்த பொண்ணு கரெக்டாக பண்ணிட்டாங்க. மியூசிக் ஷாஜகான். படத்துல வந்து ஒரு மூணு பாட்டு இருக்கு. ஒரு பாட்டு வந்து அப்பா பொண்ணுக்கான ஒரு பாட்டு, பியூட்டிஃபுல்லா இருக்கும் ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் டூயிட் சாங். அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து ஒரு அனுமனோட ஒரு டான்ஸ், இவர் அந்த கோயில் அனுமன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு உக்கிரமான ஒரு சாங், நல்ல பீட்டா. அது தேட்டர்ல பார்க்கும்போது கூஸ் பம்ப்ஸா இருக்கும் இந்த சாங். ஸோ வந்து மூணு சாங் படத்துல
ஸோ இப்போ இந்த படம் எந்த எந்த இதுல இருக்கு சார்?
ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ மியூசிக் ஃபைனல் போயிட்டு இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஒன் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு பண்ணணும். ஆல்மோஸ்ட் எண்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ள எல்லாமே பிரிண்ட் இருக்கு.
ஷூட்டிங் சார் முழுக்க முழுக்க தமிழ் தமிழ்நாட்டிலேயும் சென்னை தான்.
சென்னை சென்னை ஆமா, சென்னை தான் சுத்தி இருக்கிற இடங்கள் தான். ஏன்னா நம்ம ஒரு நேமம் சைடு சென்னை இந்த பேக் ட்ராப்ஸ் எல்லாம் ஃபுல்லா இருக்கும். அங்கிருந்து இவர் சிட்டிக்குள்ளார வந்துட்டு போற மாதிரி அப்படி அது மாதிரி.
வேற யாரெல்லாம் கேரக்டர் சார் அந்த படத்துல?
வேற கேரக்டர்ஸ் எல்லாம் சொன்னது நம்ம ஜீவா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, யுஎஸ் ஜீவா. அப்புறம் ஆதேஷ் பாலா வந்து முக்கியமான ஒரு கேரக்டர். அப்புறம் தீபா சங்கர் அக்கா அவங்க வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. நாஞ்சில் விஜயன், அப்புறம் லொள்ளு சபா உதயா, வெங்கட்ராஜ், அதை தாண்டி நம்ம நிறைய பேர் வெடிக்கண்ணன் ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் இன்ட்ரோ பண்ணியிருக்கோம்.
ஸோ
சிவகுரு, ராமதாஸ், இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் இருக்கிறவங்க தான் நிறைய பேர்.
காமெடி கலந்த ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் இது.
ஆமா ஆமா இல்ல அதுதான் இப்ப நம்ம ஒரு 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 விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுக்கும்போது ஒரு ரா சப்ஜெக்டா அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது இல்லையா? நம்ம காமெடி வந்து ஃபுல்லாவே கொடுத்துருப்போம் படத்துல. காமெடி, லவ், ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ், ஒரு எமோஷனல் ஹியூமன் டச் எல்லாமே நம்ம இதுல ஹியூமனிட்டி எல்லாமே கொடுத்துருக்கோம் இதுல. ஸோ இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு படம் அவார்டு படமா இருக்கும், ஒரு பக்தி படமா இருக்கும், ஒரு பர்டிகுலர் ரிலீஜியன் படமா இருக்கும், அந்த மாதிரியே கிடையாது. பக்கா கமர்ஷியலான ஒரு படம். பேக்ட்ராப் மட்டும் நம்ம இந்த இதை வச்சிருக்கோம். ஏன்னா ஒரு பதிவு ரொம்ப முக்கியம் சினிமால வந்து நம்ம யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த நம்ம ஒரு பதிவு பண்றோம் அப்படிங்கும்போது ரொம்ப அது ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த விஷயத்தை யாருமே பதிவு பண்ணல. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது ஒரு ஹாப்பி
சார் bijesh சார், உங்களுக்கான ஒரு கேள்வி. ஸோ இந்த படத்துல நீங்க ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அப்பாவா நடிச்சிருக்கீங்க. இதுல உங்களுக்கு சண்டை காட்சி எதனா வச்சிருக்காங்களா படத்துல?
அது ஒரு நார்மல் சீன், அதாவது நேச்சுரலா ஒரு விஷய விஷயம் அவர் கேரக்டரோ அந்த ஹீரோயின் கனெக்ஷன்ல வந்து ஒரு விஷயத்துல ஒரு ஸ்மால் சீன்.
ஒரு சீன்
அந்த ஃபுல் ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படிலாம் ஒண்ணுமே நம்ம கேரக்டருக்கு இல்லை. ஏன்னா இந்த கேரக்டர் அப்படி இல்ல. இவர் வந்து ஒரு சாதாரண அப்பா, ஒரு பகல் வேஷம் போடுற போடுறவரு. நடுவுல அவர் ஏர்லி டேஸ்ல குட்டி வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்தது ஒரு லைட்டா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சண்டை அந்த மாதிரி ஒரு நேச்சுரல், ரொம்ப நேச்சுரலா டைரக்டர் எழுதுன ஸ்கிரிப்டே ரொம்ப நேச்சுரலா இருந்துச்சு. எனக்கு அதான் ஃபர்ஸ்ட் பிடிச்சி போச்சு. ஒரு மலையாள கதை மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ நேச்சுரல். ஆனா தமிழ் படத்துல இந்த மாதிரி ஒரு ரியல் பியூட்டிஃபுல் ஸ்டோரி சொல்றது ரேர். ஸோ அது அந்த மாதிரி நேச்சுரல்ல போகும்போது ரொம்ப ஆக்ஷன், ரொம்ப அந்த இது மாதிரிலாம் இல்ல. Not that kind of. இது வந்து ஃபுல்லாவே character, down to earth character, ஒரு நார்மல் மனிதனோட கஷ்டம், அவரு அந்த பகல் வேஷம் போடுறவங்களோட கஷ்டம், அந்த மாதிரி ஒரு ரியலிசம் ஸ்டோரி.
சார் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமால அப்பா பொண்ணு இந்த கேரக்டர் வச்சு நிறைய படம் வந்தது. ஸோ சமீபத்தில் விக்ரம் படம் விக்ரம் படம் வந்தது, அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல எதனா ஒரு சுச்சுவேஷன் தாக்கத்தை ஏற்று ஏற்படுத்துமா ரசிகர்களுக்கு?
அந்த மாதிரி இருக்குது. அது என்னன்னு சொல்ல மாட்டேன். ஆனா
வர்ஷினி வர்ஷினி வந்து எதுவும் சொல்லவே மாட்டேன்றாங்க.
இல்ல இல்ல அது வந்து இருக்குது. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஏன்னா இதான் நம்மளோட டாட்டர் வர்ஷு. சோ வருஷோட வந்து ஒரு நிறைய இமோஷன் சீன், காமெடி சீன்ஸ், நல்ல சீன். ஒரு அப்பாவும் ஒரு டாட்டருக்கு எப்படி இருப்பாங்க, ஒரு நார்மலா ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. சோ அந்த ஒரு ஹார்ட்டோ தொடும், மைண்டோ தொடும், சிரிக்கும் வைக்கும், ஆஹ் அழுவோ வைக்கும், எல்லாமே இருக்குது.
ம்
அந்த ஒரு part of the sentiment of the story. So அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது. ஒரு டாக்டருக்கு ஃபாதருக்கு நடக்கிற விஷயம் தான் எல்லாமே கவர் பண்ணுவாங்க. சோ விக்ரம் சார் மாதிரி அந்த ரேஞ்சுக்கு மாதிரி நம்ம சொல்ல முடியாது, because that is a different story. அவர் பண்ண கதை இது. இந்த கேரக்டருக்கும் இந்த கேரக்டருக்கு ஒரு கனெக்ஷன்
இல்ல அந்த ஒரு கோட் சீன் ஒன்று பார்த்துருப்பீங்க நீங்க அந்த அந்த படம் விக்ரம் படத்துல.
ஆஹ்
ஸோ அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்டலான சீன்ஸ் இதுல பார்க்க முடியுமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
எப்படி இந்த படம் பிடிச்சிருக்கா உனக்கு நடிச்சதுல? இந்த படத்துல என்ன பாட்டு பாடிருக்கியா நீ? ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, வைரல் பாட்டுலாம் பாடுவ நிறைய. இந்த படத்துல என்ன பாட்டு என்ன பாடிருக்கீங்களா? ஒரு பாட்டு பாடுறீங்களா?
கொரு வண்ண கிளி காதுக்கொரு வார நெஞ்சுக்கொரு வஞ்சு கொடி நீதானம்மா. தத்தித்தவளும் தங்கச்சிமிழே பொங்கிப் பெருகும் தங்கச்சமிழே முத்தம் தர நித்தம் தர நட்சத்திரம். யாரோடு இங்கே எனக்கு என்ன பேச்சு? நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு. வாழ்வாக வேண்டும் வா வா கண்ணே.
சூப்பரா பாடுனீங்க. ஸோ நீங்க நடிகை மட்டும் இல்ல, ஒரு பிளேபேக் சிங்கருக்கும் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க வர்ஷினி, ஓகேங்களா? அவ்வளோ ஒரு ஃபீல்ஸ் இருந்தது அந்த பாட்டுல. ஸோ இந்த படத்துல உங்க கேரக்டர் நான் வர்ஷினி, நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? எப்படி உங்க கேரக்டர் இருந்தது? ஸ்கூலுக்கு போயிருந்தீங்களா? வேற என்ன பண்ணீங்க? அப்பா பார்த்துருப்பீங்களா? கொஞ்சம் சமத்தா இருந்தீங்களா அந்த படத்துல? ஓகே. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா சின்ன படங்கள் நிறைய வருது. வந்த படம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எல்லாம் முடிச்சிடுறாங்க, ரிலீஸ் ஆக மாட்டேது படம். ரிலீஸ் ஆகிறது ஒரு பெரிய படம். காரணம் ப்ரொமோஷன்ஸ். படம் எல்லாமே பண்ணி முடிச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்ஸ் வந்து நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க, படம் முடிச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? இப்போ சின்ன படங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ப்ரொமோஷன் இப்போ தேவைப்படுது? அதே சமயம் பார்த்தீங்கன்னா தேட்டருங்களை நிறைய வந்து பெரிய படங்களை முன்னாடியே புக் பண்ணிடுறாங்க. சின்ன படத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அப்படியே போட்டாலும் ரெண்டே நாள்ல எடுத்துடுறாங்க. ஸோ இதுக்காக என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? சின்ன படங்களை எப்படி வந்து நீங்க அரசாங்கமே எல்லாம் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை தயாரிப்பாளர் சங்கம் இதுக்கான முடிவு என்ன எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆஹ் இப்ப ப்ரமோஷன்ஸ் அப்படின்னா கண்டிப்பா அது தேவை சார். அது வந்து எல்லா எல்லாருக்குமே ஒரு ரிலீஸுக்கும் நம்ம படம் முடிச்சதுக்கும் நடுவுல ஒரு கேப் எடுத்து ப்ரமோஷன்ஸ் நம்ம இன்னைக்கே பாத்தீங்கன்னா கமல் சார் ஓடுறாரு, எல்லா இடத்துக்கும் ஓடி போய் நின்று ப்ரொமோஷன். ஏன்னா அவர் கமல் சார் பிராண்ட் வச்சு ரிலீஸ் பண்ணலாம், அவர் எல்லா இடத்துக்கும் போறாரு, ப்ரொமோஷன்ஸ் பண்றாரு. அது மாதிரி நம்ம ஒரு ஒரு படம் முடிச்ச உடனே ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி உடனே போயிடாம ஒரு டூ மந்த்ஸ் எடுத்துட்டு மக்கள் மனசுக்குள்ளார இந்த ஒரு படம் இருக்கு, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட், இவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி முதல்ல பதிய வைக்கணும். சுவாரஸ்யமான டீசர் ட்ரெய்லர் விட்டு இந்த படம் வந்து நம்ம எதிர்பார்க்கிற ஒரு லிஸ்ட்டுக்குள்ள கொண்டு வரணும். இந்த ப்ரொமோஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கான ஒரு டைம் எடுத்து தான் ரிலீஸ்க்கே போகணும். இப்போ நம்ம தேட்டர் கிடைக்கிறது சீக்கிரம் வாங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னா யாருக்குமே தெரியாது. வேகமா ரிலீஸ் பண்ணி வேகமா வந்து யாருக்குமே தெரியும், நோட்டீஸே பண்ண மாட்டாங்க. ஸோ ப்ரொமோஷனுங்கிறது கண்டிப்பா தேவை. நீங்க சொன்ன மாதிரி சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வருத்தமான செய்தி. ஆனா தேட்டருக்காரங்களுக்கு ஒரு நியாயமான ஒரு வச்சிருக்காங்க. அவங்க வந்து நாங்க ஒரு ஷோ ரெண்டு ஷோ தரோம், அதுக்கப்புறம் நீங்க பிக்கப் ஆச்சுன்னா நாங்க கொடுக்குறோம். அவங்க சைட்ல பார்த்தா அது நியாயமான ஒரு விஷயம் தான். ஆனாலும் ஆஹ் நாலு ஷோ அஞ்சு ஷோ கொடுத்தா நம்ம சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து ஆமா ஆமா
இல்ல நல்ல படங்கள்னு பாத்தீங்கன்னா தியேட்டர்ல கிடான ஒரு படம்லாம் நிறைய படம் வந்தது. அப்படி இருந்தாலும் தியேட்டர்ல வந்து கூட்டம் வராத காரணம் தான் படம் நல்ல படம், ஆனா கூட்டம் இல்லை.
அதான் சார், அதுதான் அது
ஸோ இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? படம் நல்லா இருந்தும் தியேட்டர்ல கூட்டம் வர மாதிரி என்ன காரணம் நினைக்கிறீங்க?
சார். அது
இல்ல மக்களுங்க எல்லாமே ஓடிடிலே பார்க்க முடிவு பண்ணிட்டாங்களா, தியேட்டர்ல வரது கம்மி பண்ணிட்டாங்க?
சார் நல்ல படம் தான் சார். நல்ல படம் போது இப்ப அடுத்த வாரம் ஒரு ஒரு படம் பெரிய பட்ஜெட் படம் ஒன்று வந்துருது. பெரிய பட்ஜெட் படம் வரும்போது இது நல்ல படம்னு சொல்லி எல்லாருக்காவது போறதுக்குள்ள அந்த படம் தூக்கிடுறாங்க. அந்த படம் தேட்டர்ல இருந்து எல்லாமே போயிடுது. ஸோ நல்ல படம் அப்படிங்கும்போது அது நல்ல ப்ரொமோஷன்ஸ் பண்ணி எல்லாருக்காவது போகும்போது கொஞ்சம் தேட்டருக்காரங்க டைம் கொடுக்கும். அந்த படம் ரன்னிங் ஒரு ஒரு ஷோ ரெண்டு ஷோவாவது ஏதோ ஒன்றாவது கொடுத்து தேட்டர்ல இருந்தாதான் எல்லாருமே வந்து அதை பார்க்க முடியும். அடுத்த வாரமே அடுத்த பெரிய பெரிய படங்கள் மற்ற படம் வருது அப்படின்னா புதுசு புதுசா போயிட்டு இந்த மாதிரி படங்கள் வந்து நமக்கு காணாம போயிடுது. நீங்க சொன்ன அரசாங்கம் இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்.
சரி, இப்போ ரீசெண்டா ஜேபிபின்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் நிறையவே பண்ணாங்க அந்த படத்துக்கான ப்ரொமோஷன். அது இல்லாம வந்து நிறைய சோசியல் மீடியால வந்து அதோட ஸ்னீக் பிக்ஸ் கட்லாம் போட்டுருந்தாங்க. ஸோ எந்த மாதிரி நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்க உங்க ப்ரொமோஷன் பண்றதுக்கு என்னென்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
ஆஹ் அதான் சார், இப்போ இருந்து நாங்கள் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்
டுவர்ட்ஸ் போஸ்ட் ப்ரொடக்ஷனோட ஃபைனல் ஸ்டேஜ்ல இருந்தே நாங்கள் ப்ரொமோஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது நாங்கள் டீசர் ட்ரெய்லர் அதுக்கப்புறம் ஒரு டைம் எடுத்து இன்னும் நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரி இடங்களுக்கு கூட போய் நாங்க பண்ணா கூட ரெடியா தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் ஒரு ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி தான் இதுக்கு வரணும்.
இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த புதுமுகன் பிரச்சனையே இல்லை. ஆல்மோஸ்ட் வந்து விஜய் சார் வந்து சொல்லவே வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும்.
இருக்காங்க
ஸோ உங்களுக்கு அந்த ஹீரோ ப்ரமோஷன்ஸ் இல்லைன்னு இல்லை. ஸோ இப்போ உங்களை நீங்க எப்படி ப்ரமோட் பண்ண போறீங்க இந்த படத்துக்கான?
ஆமா, இல்ல இது எந்த மாதிரி படம்னு மக்களுக்கு சொல்லணும் இல்லையா? நம்ம டீசர் ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் இது இந்த மாதிரி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பான அப்பா பொண்ணுக்கான ரிலேஷன்ஷிப்பான ஒரு கதை அப்படின்னு நான் அதை நான் கிளியரா எடுத்து சொல்லணும். ஏன்னா சில பேர் பக்தி படம் நினைச்சுப்பாங்க, சில பேர் வந்து ரிலீஜியன் படம் நினைச்சுப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது.
நான் இந்த மாதிரி பகல் வேஷம் கொடுத்து வர்றவங்கள பதிவு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு பேக்டிராப்ல இருந்து வந்த ஒரு ஹீரோ, அவருக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் நடக்கிற ஒரு விஷயங்கள், அவரை சுற்றி இருக்கிற மனிதர்கள் நல்ல மனிதர்கள். நான் இதுல வந்து பாசிட்டிவான பீப்புள்ஸ் தான் நான் காட்டுறேன். ஆஹ் ஒரு நெகட்டிவிட்டியோ அது அதெல்லாம் விட்டுட்டு நல்ல ஒரு ஒரு பிரச்சனை, இவருக்கு பக்கத்துல இருந்து யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, தெரியாதவங்க எத்தனை பேர் ஓடி வந்து இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்போ இப்படி எல்லாம் மனுஷங்க இருக்காங்களா, இப்படிலாம் வந்து உதவுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா உதவுவாங்க, கண்டிப்பா இருக்காங்க. நம்ம கண் முன்னாடி அந்த மாதிரி மக்களை நம்ம வந்து பார்க்கல, அதனால நமக்கு தெரியல. சோ நமக்கு ஒரு பிளட் வேணும் அப்படின்னா நம்ம அடிபட்டு ஒரு இடத்துல நம்ம இருக்கும் போதோ இல்லை நோய்வாய்ப்பட்டு ஒரு இடத்துல இருக்கும்போது முகம் தெரியாத மனிதர்கள் வந்து பிளட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பிளட் வேணும்னு ஒரு வாட்ஸ்அப்ல நம்ம ஒரு விஷயம் பார்க்கலாம், எனக்கு ஒருத்தர் உதவி பண்ணார்ல அப்படின்னு அதை ஃபார்வர்டா அது பண்ணுவோம். ஸோ நம்ம நமக்கு நம்ம கண் முன்னாடி சில விஷயங்கள் நடக்கும் போதுதான் சில விஷயங்கள் நமக்கு புரியும். ஸோ இந்த படத்துல நிறைய நல்ல மனிதர்கள், நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதர்களை பத்தி ஒரு ஒரு ஹியூமானிட்டியான ஒரு படமா இருக்கும். இப்ப சமீபத்துல அயோத்தின்னு ஒரு படம் ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்றவங்க கூடிய அந்த மாதிரி ஒரு டைப்ல ஒரு படமா இது இருக்கும்.
ஸோ ஒரு படம்ன்றது பார்த்தீங்கன்னா கதை தான் முக்கியம்.
ஆமா,
பணம் பணம் பொருட்செலவோ இல்லை அது கதாநாயகனோ அதுக்கு அப்பாற்பட்டு தான். ஸோ இப்போ வர படங்கள்லாம் சின்ன படங்கள்லாம் ரொம்ப நல்ல படம் வருது. ஸோ எங்க சேனலுக்கு வாழ்த்துவேன் சார். உங்க படம் நல்லா வந்து வெற்றி பெறணும் வாழ்த்துக்கிறேன். அது சீக்கிரமா உங்க ப- உங்க பட திரையில வந்து நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் சார். ரொம்ப நன்றி.
Thank you sir. நாங்கள் வந்து இப்போ ப்ரமோஷன் ஸ்டேஜ் இப்போ இப்போதான் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் இருக்கும்போதே நீங்க வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து இதை ஒரு பூஸ்ட் பண்ணி நாங்களும் முதல்ல டீம் சார்பா உங்களுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய நன்றியை சொல்லணும். ரொம்ப நன்றி சார்.